எம் இணையவழி நண்பர்கள் அனைவரையும் Arivagam Paar சேனலுக்கு வரவேற்கின்றோம்.
தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்களே, நம் பள்ளியில் மகிழ்முற்றம் தொடக்க விழாவில் எடுக்கப்பட்ட புகைப்படம் மற்றும் காணொளிகளை நம் பள்ளி இமெயில் முகவரியில் உள்ள கூகுள் டிரைவில் பதிவேற்றம் செய்ய வேண்டும். அவ்வாறு பதிவேற்றம் செய்யப்பட்ட புகைப்படங்கள் மற்றும் காணொளிகளை கூகுள் டிரைவில் லிங்காக மாற்ற வேண்டும். அந்த லிங்கை நம் பள்ளி எமிஸ் வலைதளத்தில் பதிவு செய்ய வேண்டும். இந்த செயலை எவ்வாறு செய்வது என்பதை பற்றி இந்த காணொளியில் நாம் காணலாம். நண்பர்களே, மகிழ்முற்றம் பற்றியும் மகிழ்முற்றத்தில் உள்ள குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை இந்த 5 வகை குழுக்களுக்கும் நம் பள்ளிக்கான எமிஸ் வலைதளத்தில் மாணவர்களை எவ்வாறு அசைன் பண்ணுவது மற்றும் ஒவ்வொரு குழுவுக்கும் கேப்டன் மற்றும் ஹெட் டீச்சரை எவ்வாறு அசைன் பண்ணுவது அதை பற்றிய ஒரு காணொளி நம்ம சேனலில் ஒரு வீடியோ போடப்பட்டிருக்கு. அந்த வீடியோட லிங்கை இந்த வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை பார்த்து பயனடையுங்கள். அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய பள்ளியில் நடைபெற்ற மகிழ்முற்றம் தொடக்க விழா பற்றிய ஒரு காணொளி தொகுப்பு நம்முடைய சேனலில் வீடியோ போடப்பட்டிருக்கு. அந்த வீடியோட லிங்கையும் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை பார்த்து பயனடையுங்கள். நண்பர்களே, உங்களுடைய அலைபேசி அல்லது கையடக்க கணினியில் கூகுள் டிரைவ் செயலியை திறந்து கொள்ளுங்கள். இந்த கூகுள் டிரைவானது என்னுடைய சொந்த இமெயில் அட்ரஸில் காண்பிக்கப்படுது. இதிலிருந்து நம்முடைய பள்ளி இமெயில் அட்ரஸ்க்கு நம்ம மாற்றணும். அதற்கு மேலே இருக்கக்கூடிய இந்த படத்தை அழுத்துங்க. தற்போது நம்முடைய பள்ளி இமெயில் அட்ரஸ் உங்களுக்கு காட்டப்படும். அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். தற்போது நம்முடைய பள்ளி இமெயில் அட்ரஸில் கூகுள் டிரைவானது திறக்கப்பட்டது. இந்த பக்கத்தில் இடது மூலையில் 3 கோடுகள் இருக்கும், அதை அழுத்துங்க. இதில் செட்டிங்ஸ் அப்படின்னு இருக்கும், அதை தேர்ந்தெடுங்க. இதில் கீழே பார்த்தீங்கன்னா transfer files only over WiFi அப்படின்னு இருக்கும். இந்த ஆப்ஷனானது உங்களுக்கு ஆஃப் ஆகிருக்கணும். இவ்வாறு ஆஃப் ஆகியிருந்தால் மட்டும்தான் நம்முடைய மொபைல் டேட்டா வழியாகவே இதில் இருக்கக்கூடிய புகைப்படம் மற்றும் காணொளிகளை நம்ம பதிவேற்றம் செய்ய முடியும். அதனால் இந்த ஒய்ஃபை அப்படின்ற ஆப்ஷன் உங்களுக்கு ஆஃப் ஆகியிருக்கணும். இதை உறுதி செய்து கொள்ளுங்கள். பின்பு மேலே இருக்கக்கூடிய இந்த அம்புக்குறியை அழுத்துங்க.
அடுத்து இந்த பக்கத்தில் கீழே ப்ளஸ் நியூ அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இதில் முதலாவதாக ஃபோல்டர் அப்படின்னு இருக்கும், அதை தேர்ந்தெடுங்க. இப்போ நியூ ஃபோல்டர், அதற்கான நேமை நம்ம பதிவு செய்யணும். இப்போ மகிழ்முற்றம் நம்முடைய பள்ளியோட பெயர், இந்த பெயரில் ஒரு நியூ ஃபோல்டர் நம்ம கிரியேட் பண்ணணும். அதை இந்த இடத்துல பதிவு செய்து கொள்ளுங்கள். இப்போ ஃபோல்டர் நேமை பதிவு செஞ்சதுக்கப்புறம் கீழே கிரியேட் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ ஃபோல்டர் கிரியேட்டட் அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படும். புதிதாக கிரியேட் பண்ண மகிழ்முற்றம் ஃபோல்டரில் தான் நம்ம மகிழ்முற்றம் தொடக்க விழாவுக்கான புகைப்படங்கள் மற்றும் காணொலிகளை பதிவேற்றம் செய்யணும். அந்த புகைப்படங்கள் மற்றும் காணொலிகளை அனைவருமே பார்க்கும் வகையில் நம்ம செய்யணும் அப்படின்னா அதற்கு இந்த மகிழ்முற்றம் ஃபோல்டரை வியூவர் மோடுக்கு நம்ம மாற்றணும். அதற்கு இங்கே இருக்கக்கூடிய 3 புள்ளியை அழுத்துங்க. இதில் மேனேஜ் அக்சஸ் அப்படின்னு இருக்கும், அதை தேர்ந்தெடுங்க. இது கீழே ரெஸ்ட்ரிக்டட் அப்படின்னு இருக்கும், அது கீழே சேஞ்ச் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இதில் ரெஸ்ட்ரிக்டட் அப்படின்னு இருக்கும், அந்த அம்புக்குறிய அழுத்துங்க. இதில் any one with the link அப்படின்னு இருக்கு, அதை அழுத்துங்க. இப்போ பர்மிஷன் அப்டேட்டட் அப்படின்னு உங்களுக்கு வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா வியூவர் அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படும், அந்த அம்புக்குறியை அழுத்துங்க. இப்போ வியூவர் அப்படின்னு உங்களுக்கு கீழே உங்களுக்கு சரி குறியீடு காட்டப்படும். அடுத்து மேலே இருக்கக்கூடிய அம்புக்குறியை அழுத்துங்க. மறுபடியும் அந்த அம்புக்குறியை அழுத்துங்க. இப்போ மகிழ்முற்றம் அந்த ஃபோல்டருக்கு கீழே பார்த்தீங்கன்னா பீப்புள் சிம்பிள் உங்களுக்கு காட்டப்படும். இப்போ இது போல் பீப்புள் சிம்பிள் இருந்துச்சு அப்படின்னா இந்த ஃபோல்டரில் இருக்கக்கூடிய புகைப்படம் மற்றும் காணொலிகளை அனைவருமே பார்க்க முடியும். அடுத்து மகிழ்முற்றம் தொடக்க விழாவில் எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் மற்றும் காணொலிகளை பதிவேற்றம் செய்வதற்கு இப்போ மகிழ்முற்றம் அப்படின்ற ஃபோல்டரை திறந்து கொள்ளுங்கள். இந்த பக்கத்தில் கீழே ப்ளஸ் நியூ அப்படின்னு இருக்கு, அதை அழுத்துங்க. இதில் அப்லோட் அப்படின்னு இருக்கு, அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். மேலே இருக்கக்கூடிய 3 கோடுகளை அழுத்துங்க. இதில் இமேஜ் அப்படின்னு இருக்கும், அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இதில் கேமரா என்பதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இங்கு தேவையான புகைப்படத்தை தேர்வு செய்து கொள்ளுங்கள்.
இப்போ அப்லோடிங் அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படுது. இப்போ புகைப்படமானது பதிவேற்றம் ஆயிடுச்சு. இப்போ இந்த புகைப்படத்தோடைய பெயரை நீங்கள் மாற்றணும் அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய 3 புள்ளிகளை அழுத்துங்க. இதில் ரீநேம் அப்படின்னு இருக்கும், அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்போ உங்களுக்கு தேவையான பெயரை இங்கே தட்டச்சு செய்து கொள்ளுங்கள். பின்பு ரீநேம் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ இந்த புகைப்படத்திற்கு பெயரானது மாற்றப்பட்டு விட்டது. அடுத்து மகிழ்முற்றம் தொடக்க விழாவில் எடுக்கப்பட்ட காணொலியானது 5 நிமிடத்துக்குள்ளே இருக்க மாதிரி நீங்கள் அந்த காணொலியை நீங்கள் சரிபார்த்து வைத்துக்கொள்ள வேண்டும். அந்த காணொலியை தான் நம்ம இங்கே பதிவேற்றம் செய்ய வேண்டும். அந்த காணொலியை எவ்வாறு பதிவேற்றம் செய்வது அப்படின்றத பார்க்கலாம். கீழே இருக்கக்கூடிய ப்ளஸ் நியூ அப்படின்றத அழுத்துங்க. இதில் அப்லோட் அப்படின்னு இருக்கும், அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். மேலே இருக்கக்கூடிய 3 கோடுகளை அழுத்துங்க. இதில் வீடியோஸ் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இதில் அந்த காணொலி எங்கே வச்சுருக்கீங்களோ அந்த ஃபோல்டரை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இங்கு தேவையான காணொலியை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்போ காணொலியானது அப்லோட் ஆகிட்டுருக்கு. காணொலிகளை கூகுள் டிரைவில் பதிவேற்றம் செய்வதற்கு அதிக நேரம் எடுத்துக்கொள்ளும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். இப்போ காணொலியானது பதிவேற்றம் செய்யப்பட்டு விட்டது. இப்போ இந்த காணொலிக்கு பெயரை மாற்றணும் அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய 3 புள்ளி அழுத்துங்க. இதில் ரீநேம் அப்படின்னு இருக்கும். இதில் தேவையான பெயரை பதிவு செஞ்சுக்குங்க. பின்பு ரீநேம் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ காணொலிக்கு பெயரானது மாற்றப்பட்டு விட்டது. அடுத்து மேலே இருக்கக்கூடிய இந்த அம்புக்குறி அழுத்துங்க. இப்போ இங்கே இருக்கக்கூடிய மகிழ்முற்றம் அப்படின்ற ஒரு ஃபோல்டரை தான் நம்ம லிங்காக மாற்றணும். அந்த லிங்கை தான் நம்ம பள்ளிக்கான எமிஸ் வலைதளத்தில் நம்ம பதிவு செய்யணும். இப்போ இந்த மகிழ்முற்றம் அப்படின்ற ஃபோல்டரை லிங்காக எவ்வாறு மாற்றுவது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ மகிழ்முற்றம் அந்த ஃபோல்டருக்கு இறுதியாக உள்ள இருக்கக்கூடிய 3 புள்ளிகளை அழுத்துங்க. இதில் காப்பி லிங்க் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ லிங்க் காப்பீடு அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படுது.
இப்போ இந்த பக்கத்துலேருந்து வெளியே வருவதற்கு கீழே இருக்கக்கூடிய நடு பொத்தான், அதாவது ஒரு சிறிய வட்டம் இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ முகப்பு பக்கத்திற்கு வந்தாச்சு. அடுத்து காப்பி பண்ண அந்த லிங்கை நம் பள்ளிக்கான எமிஸ் வலைதளத்தில் எவ்வாறு பதிவு செய்வது என்பதை பற்றி பார்க்கலாம். நண்பர்களே, உங்களுடைய அலைபேசி அல்லது கையடக்க கணினியில் கூகுள் குரோமை திறந்து கொள்ளுங்கள். அதில் தேடும் இடத்துல எமிஸ் என்று தட்டச்சு செய்துட்டு தேட ஆரம்பிங்க. தற்போது emis.tnschools.gov.in அப்படின்ற ஒரு இணையதள முகவரி உங்களுக்கு காட்டப்படும். அந்த இணையதள முகவரியை திறந்து கொள்ளுங்கள். இங்கு யூசர் நேம் அப்படின்ற இடத்துல நம் பள்ளிக்கான 11 இலக்க யூடைஸ் எண்ணை பதிவு செய்து கொள்ளுங்கள். பின்பு பாஸ்வேர்டு அப்படின்ற இடத்துல நம் பள்ளிக்கான எமிஸ் பாஸ்வேர்டை பதிவு செய்து கொள்ளுங்கள். பின்பு கீழே லாகின் அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. தற்போது வில்லேஜ் டீட்டெயில்ஸ் அப்படின்ற ஒரு பக்கம் காட்டப்படும். இந்த பக்கம் நமக்கு தேவையில்லை. இந்த பக்கத்தை மறைப்பதற்கு மேலே இருக்கக்கூடிய பெருக்கல் குறி அழுத்தினீங்கன்னா இந்த பக்கம் மறைக்கப்பட்டுவிடும். அடுத்து வலது மூலையில் 3 கோடுகள் காட்டப்படும். அந்த 3 கோடுகளை அழுத்துங்க. இதில் ஸ்கூல் அப்படின்னு இருக்கும், அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இதில் கீழே வந்தீங்க அப்படின்னா ஆக்டிவிட்டீஸ் அப்படின்னு இருக்கும். அது கீழே இறுதியாக ஹவுஸ் சிஸ்டம் அப்படின்னு இருக்கும், அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்போ இந்த பக்கத்தில் கீழே வாங்க. இங்கு மகிழ்முற்றம் விழா ஆவணம் அப்படின்னு இருக்கும். அந்த கட்டத்தில் நீங்கள் காப்பி பண்ண அந்த லிங்கை உங்களுக்கு பேஸ்ட் பண்ணணும். அந்த கட்டத்தில் ஒரு அழுத்தம் கொடுங்க. இப்போ பேஸ்ட் அப்படின்னு உங்களுக்கு கேட்கும், அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்போ நம்ம லிங்க்கை வந்து பேஸ்ட் பண்ணியாச்சு. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பச்சை வண்ணத்தில் ஒரு கண் குறியீடு காட்டப்படும். இந்த கண் குறியீடானது எதற்காக அப்படின்னா சரியான காணொலிக்கான லிங்கை தான் இங்கே நம்ம பேஸ்ட் பண்ணியிருக்கோமா என்பதை சரிபார்ப்பதற்கு தான் இந்த கண் குறியீடு கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த கண் குறியீடை அழுத்தி அந்த லிங்கில் இருக்கக்கூடிய காணொலியை சரிபார்த்து கொள்ளுங்கள். சரியான காணொலி என்பதை உறுதி செய்த பின்பு கீழே இருக்கக்கூடிய ஆரஞ்சு வண்ணத்தில் இருக்கக்கூடிய சேவ் என்ற பொத்தானை அழுத்துங்க. தற்போது அப்டேட்டட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படுது.
நண்பர்களே, இந்த காணொலியில் சொல்லப்பட்டது போல மகிழ்முற்றம் தொடக்க விழாவில் எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் மற்றும் காணொளிகளை கூகுள் டிரைவில் லிங்காக மாற்றி அந்த லிங்கை நம் பள்ளிக்கான எமிஸ் வலைதளத்தில் பதிவு செய்து கொள்ளுங்கள். நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள காணொலிகளை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா Arivagam paar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். Arivagam paar, முயற்சியே வெற்றி. வணக்கம்.